பணத்தை கை ரொம்ப பார்த்த எந்த ஒரு மனுஷனுக்கும் பணம் போதும் அப்படின்னு மட்டும் எண்ணம் வரவே வராது. இன்னும் அதிகமான பணம் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு பேராசை தான் வரும். அதே மாதிரி தான் நம்ம சுகன்யாவுக்கு. இவ்வளவு நாளா பணமே இல்லாம இருந்த அவங்க இப்ப சின்ன கடையை ஒண்ணு ஆரம்பிச்சு அதுல கையில பணம் பொரள ஆரம்பிக்கவும் அடுத்து நம்ம முத்துவேல பணத்துக்கு டார்கெட் வைக்கிறாங்க. எப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிச்சு நம்ம நினைக்கிறத அடைய முடியும், அதை அடையவே முடியாது. அதான் நம்ம மச்சான் கிட்ட கேட்டு பாப்போம், அவங்களா என்ன சொல்றாங்கன்னு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேல் கிட்ட போறாங்க. போய், மாமா எங்களுக்கு கடையை வச்சு கொடுத்தீங்க, ஆனா அதுல கொஞ்சமா தானே வருமானம் வருது, அப்ப எங்களுக்குன்னு நாங்க எப்படி குழந்தை குட்டின்னு வீடு வாச கட்டுறது சொல்லுங்க நீங்களேன்னு. அதனால எங்களுக்கு இன்னொரு பிசினஸ் ஆரம்பிச்சு கொடுங்க, என் புருஷன் ஒரு பக்கமும் நான் ஒரு பக்கமும் இருந்து நாங்க எப்படியும் டெவலப் ஆயிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க பாத்தியானே இவளை எல்லாம் கூட்டிட்டு வந்து இங்க கடை ஆரம்பிச்சு கொடுத்தல, அதான் பணத்தை பார்த்ததும் பேராசை குடிக்கிறா இவ. இன்னொரு கடையா உங்களுக்கு, நீங்க கிழிக்கிற கிழிக்கி ஒரு கடையை முதல்ல புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து பாருங்க அப்படின்னு சக்திவேல் சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அதனால கோவப்பட்ட நம்ம சுகன்யா போய் பழனிவேலுக்கிட்ட, யோ திறமை இல்லாத புருஷனை கட்டிக்கிட்டு போற இடமெல்லாம் நான் அசிங்கப்பட்டு நிக்கிறேன், நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உனக்காக நான் போய் ஏண்டுகிட்டு பேசி காரி மூஞ்சில துப்பாத குறைய அவங்க என்ன அனுப்பி விட்டுட்டாங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க. என்னடி சொல்ற? ஆமா, இம்புட்டு நாள் இவங்களுக்கு மூணு கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்கணுமா, நம்ம இன்னொரு தொழில் ஆரம்பிச்சு வேறையா வீடு கட்டி போயிடலாம்னு நினைச்சேன், ஆனா என் கனவுல மண்ணள்ளி போட்டுட்டாரு உங்க சின்ன அண்ணன், உங்க பெரிய அண்ணன் கிட்ட இருக்கிறத மொத்தமா அமுத்தணும்னு நினைக்கிறாரு, இவரெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாரியா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, அவங்க வச்சு கொடுத்த ஒரு கடையை நீ நடத்து, அது போதும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, உன்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவுக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்குது. அதுக்கப்புறமா கீழே தண்ணி குடிச்சிட்டு மேல மொட்டை மாடியில நடந்துகிட்டே இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து நம்ம முத்துவேலும் சக்திவேலும் அவங்க தெரியாம இருந்து ஏமாத்தி வாங்கின பணத்தை கொண்டுகிட்டு அந்நேரத்துக்கு எண்றதுக்கு வராங்க. அப்ப நம்ம சுகன்யா ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்ப எதுக்கு வராக அப்படின்னு வாட்டர் டேங்குக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கவும் முத்துவேலும் சக்திவேலும் வந்து, ஏ சீக்கிரம் வைடா, இதுல எம்புட்டு பணம் இருக்குன்னு என்ன, அவளுகளுக்கெல்லாம் தெரிஞ்சா தாம் தூம்னு கத்துவாளுக, என்ன முதல்ல அப்படின்னு அந்த சூட்கேஸ்ல இருக்கிறது அவர் என்றாரு, இந்த சூட்கேஸ்ல இருக்கிறது இவங்க என்றாங்க. அதுக்கப்புறமா இங்க எண்ணி முடிச்சதும், என்ன என்கிட்ட 10 லட்ச ரூபா இருக்குது, உங்ககிட்ட எம்புட்டுனே இருக்குது அப்படின்னது. அவன் சொன்ன மாதிரியே 17 லட்சத்தையும் கொடுத்துட்டான்டா, என்கிட்ட 7 லட்சம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்ன நம்ம கிட்ட இந்த பணம் எல்லாம் இருக்கிறது யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா நம்மள போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்க, அதனால இந்த பணத்தை விடிஞ்சதும் விடியாதுமா போய் நம்ம எங்கிட்டாச்சும் நம்ம ஃபேக்டரியில வலிச்சிடணும்னே அப்படின்னு சொல்றாங்க. சரிடா, நீ சொல்றதும் சரிதான், ஆனா வீட்டுல வச்சிருந்தோம் அது எகுத்த வீட்டுக்காரி போட்டு கொடுத்தாலே அதே மாதிரி இந்த தடவையும் போட்டு கொடுத்துருவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுகன்யா, அட பாவிங்களா, என்கிட்ட பணமே இல்லைன்னு சொல்லிப்புட்டு இம்புட்டு பணத்தை வச்சிருக்கிறீங்களா, உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பின்னாடியே போறாங்க. இவங்க என்ன பணத்தை எங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்காக போறாங்க. அதுக்கப்புறமா சுகன்யா மெதுவா கொலுசு போட்டிருக்கனால தன்னோட கொலுசையும் கலட்டி வச்சுட்டு அவங்க பின்னாடியே போனா அப்படியே சும்மா சாதாரணமான இடத்துல அந்த ரெண்டு சூட்கேஸையும் வச்சுட்டு நம்ம முத்துவேலும் சக்திவேலும் தூங்க போயிடுறாங்க. நம்ம சுகன்யாவுக்கு தூக்கம் வருமா? பணத்தை லட்ச லட்சமா பார்த்ததும் வந்த தூக்கம் கூட போயிருச்சு. போனதும் இந்த ஒரு நோட்டை அப்படியே எடுத்தா, ஒரு பெட்டியை எடுத்தா எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு கட்டையா எடுத்தா அதையும் கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்க பணத்தோட வாசனையை வச்சே அது எம்புட்டு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறவங்க ஆளு. அதனால இவங்களை எப்படியாச்சும் ஏமாத்தணுமே அப்படின்னு அந்த கட்டுல இருக்கிற ஒவ்வொரு கட்டுலையும் ஒரு ஒரு 500 ரூபா தாளையா உருகுறாங்க. உருகி தான் மடியில சொருகிக்கிட்டு வேகமா ஓடி அவங்க எப்படி இருந்து வச்சாங்களோ அதே மாதிரி வச்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி பணத்தை தூக்கிட்டு ஓடிடுறாங்க. ஓடி அங்க பழனிவேல் தூங்கிட்டாரா முழிச்சிருக்காரான்னு எட்டி எட்டி பார்க்கும்போது அவரு தூங்கிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த பணத்தை அத்தனையுமேன்ட்டு அவங்க ஒரு பேண்ட் போட்டு வச்சிடுறாங்க. வச்சுட்டு முத வேலையா இந்த பணத்துல நம்ம ஏதாச்சும் கடைக்கு வாங்கி ஜாமா வாங்கி போட்டு பெருசா டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுகன்யாவோட எண்ணம். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில எந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்குள்ள அவங்க பணத்தை எண்ணிட்டு பணம் காணாமனு நினைச்சா நம்மளே இல்ல சந்தேகப்படுவாங்க, நேத்து வேற நம்ம போய் கேட்டுட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க அமைதியா இருக்காங்க. எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம், நான் முன்னாடி போயிடுறேன் அப்படின்னு இங்க கிளம்புறாங்க. அப்ப பழனிவேல் இருந்துகிட்டு, என்ன சுகன்யா சாப்பிடாம கூட போய் அங்க என்ன பண்ண போற, நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து சாப்பிட சொல்றாங்க. இல்லைங்க எனக்கு பசி இல்லைங்க, நீங்க சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சுகன்யா முன்னாடி போய் அந்த கடைக்கு தேவையான ஜாமால ஆர்டர் கொடுத்துட்றாங்க. இங்க பல முத்துவேலும் சக்திவேலும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அண்ணே போலாமானே அப்படின்னு அந்த சாதாரணமான இடத்துல போய் சூட்கேஸை எடுத்துட்டு கிளம்புறாங்க. போனதுமேன்ட்டு அங்க குடோன்ல போய் இவங்களுக்குன்னு சீக்ரெட்டான ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்குள்ள அண்ணே இந்த பணத்தை வச்சிடலாம் லாக்கர்ல அப்படின்னு சொல்றாங்க. ஏய் எதுக்கும் ஒரு தடவை எண்ணிட்டு வைப்போம்டா, என்ன நைட்டு என்னன்னதுக்குள்ள எவனே வந்து நம்ம வீட்டுல எடுக்க போறாங்க, வச்சிடலானே அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கும் நான் வந்து என்றேன்ப்பா, நீ என்னனாலும் சரி என்னாட்டியாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கட்டை வச்சுட்டு போயிடுறாங்க. இங்க முத்துவேல் எண்ணிக்கிட்டு இருக்கும் போது, டேய் சக்திவேலு இங்க வாடா, என்ன ஒவ்வொரு கட்டுக்கும் ஒரு ஒரு 500 ரூபா தாள் குறையுது அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னே சொல்ற, நைட்டு தானே எண்ணி வச்சோம், அதுவும் அத்தனை பேரும் தூங்குனதுக்கு அப்புறமெல்லாம் எண்ணி வச்சோம் அப்படிங்கிறாங்க. இல்லடா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, எங்க உன்னோட சூட்கேஸ் எடுத்து அதுல எண்ணி பாருடா அப்படின்னு சொல்லவும், ஆமானே என்னோடதுல இருந்து கூட 10 லட்சத்துக்கு 10,000 கம்மியாகுதுனே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாருடா எடுத்திருப்பா நம்ம வீட்டுல? நம்ம வீட்டுல யாரோ எடுத்திருக்கிறாங்கடா, நம்மள நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ஏனே நேத்து தானே பழனிவேலோட பொண்டாட்டி உன்கிட்ட வந்து இன்னொரு தொழிலை தொடங்கி கொடுன்னு சொன்னா, அவ செய்யற ஆளுதேன், அவ உண்ட வீட்டுக்கே ரெண்டவ நினைக்கிறவ, அவ செய்யறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குனே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப போய் நம்ம அவங்கள கேட்டா நம்மள இல்லடா தப்பா நினைப்பாங்க. இங்க பாருனே, நீ வேணும்னா கேட்காம இரு, என்னாலலாம் கேட்காம இருக்க முடியாது, அவ ஒரு ஆளுன்னு அவளுக்கு பயந்துகிட்டு இருக்க சொல்றியா, நான் போய் அவ கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு நீ கம்மன் இருடா, திருட்டு நம்ம தம்பிக்கு இல்ல அசிங்கமா போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க சக்திவேல் பாத்தீங்கன்னா நேரா வீட்டுக்கு வந்து, அம்மா போய் உன் அருமையுள்ள பையன் இருக்கானே அவனுக்கு கால் பண்ணு அப்படின்னு கால் பண்ணி கொடுக்குறாங்க. என்னடா ஆச்சு, ஏன்டா இம்புட்டு கோவமா பேசுறிய? அம்மா நான் கோவமா இருக்கேன்னு அவங்கிட்ட எதையுமே சொல்லாத, நேரா வீட்டுக்கு மட்டும் வர சொல்லு, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமேனு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க பழனிவேலு போனை எடுத்ததும், என்னாத்தா என்னத்த போன் பண்ணிருக்க அப்படின்னதும், அண்ணன் தாண்டா போன் பண்ண சொன்னா, ஏதோ நீயும் சுகன்யாவும் வீட்டுக்கு வரணுமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே சுகன்யா இருந்துட்டு பயப்படுறாங்க, நம்ம பணம் எடுத்த விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு பயப்படமும். அதனால சுகன்யா மனசை தளர விடல, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், பொய்ய அடிச்சு பேசினாதான் பொய், நல்ல பொய் சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பணத்தையும் அங்கேயே வச்சுட்டு போயிடுறாங்க. பழனிவேலும் அங்க சுகன்யாவும் போன நிமிஷமேன்ட்டு, வாமா திருட்டு மகாராணியே, நீ இப்படி திருடுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல, எப்படி இருக்கிறவன் எல்லாம் கேக்குறவன் கேன பையனா இருக்கிறாங்களா, வீட்டுல எங்க கிட்ட நீ இன்னொரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி கொடுன்னு சொல்லுவையா, இப்ப அத்தனை பணத்தையும் எங்களுக்கே தெரியாம எடுத்துக்குவையா, உன்ன மாதிரி தில்லாலங்கடி இந்த ஊர்ல நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க? அது வந்து என்ன, நான் வந்து வெளிப்படையா சொன்னாதான் தெரியுமோ, எங்கடி எங்க கிட்ட இருந்து திருடின பணம் அப்படின்னு சொல்லவும் பழனிவேலுக்கு ஒண்ணுமே புரியல. அண்ணே என்னண்ணே சொல்றீங்க, பணத்தை திருடிட்டாங்களா? யாருனே? வேற யாரு, நீ அருமையான பொண்டாட்டினே அப்படின்னு சொல்றாங்க. அண்ணே சுகன்யா திருட வாய்ப்பே இல்லனே, அவ என் கூட தானே இருக்கா, நைட்டும் பகலும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவ என் கூட இருக்கும்போது எப்படினே பணம் திருடு போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா நைட்டு எண்ணிட்டு வச்ச பணம் காலையில அந்த பணத்துக்கு மதிப்பு தெரியல, அப்ப யாருடா எடுத்திருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுகன்யா இருந்துகிட்டு,
சொன்னேன் அப்பயே பாத்தீங்களா நம்ம மேல எம்புட்டு பெரிய பழி வந்திருக்குதுன்னு நான் சொன்னேன், தனியா வீடு கட்டி நம்ம போயிடலான்னு, நீங்க தான் அண்ணன் வேணும்னு சொன்னீங்க, இப்ப நம்ம மேல திருட்டு பட்டம் கட்டுறாங்க, இது போதுமா இல்ல உங்களுக்கு இன்னும் நான் அசிங்கப்படணுமா
அப்படின்னு அழுகுறாங்க. அடடடடா, இவள மாதிரி அழுக உலகத்துல எவளும் பிறக்கல, இங்க பாத்தியானே எப்படி அழுது சாதிக்கிறானே, இவளை என்ன அடி அடிச்சு நம்ம உண்மையை வரவழைக்க முடியுமோ அப்படி அடிக்கணும்னே, பொண்ணுன்னு பாக்குறேனா இல்லைன்னா மூஞ்சி முகரையெல்லாம் அடிச்சு ஒழுங்கி ஒடிச்சு விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்களாங்க,
நீங்க இன்னமும் இவங்க கிட்ட கேட்கலனா அம்புட்டு தான் என்ன இவங்க அடி அடின்னு அடிச்சு புடுவாங்க. நீங்க என்னன்னு கேளுங்க, நம்ம கடைக்கு போயிடலாம், இல்லையா அவங்க வச்சு கொடுத்த கடையை அவங்களே வாங்கிக்கட்டும்
அப்படின்னு சொல்லவும், ஏ நீ ரொம்ப நடிக்காதடி, உன்னை பத்தி எனக்கு ரொம்ப தெளிவா தெரியும், நீ பழனி வேலை தூங்க வச்சுட்டு மொட்டை மாடிக்கு போனதும் தெரியும், மொட்டை மாடியில நாங்க பணம் எண்ணிக்கிட்டு இருந்தத அந்த டேங்குக்கு பின்னாடி நின்னு எட்டி எட்டி பாத்தியே அதுவும் தெரியும், நாங்க மொத்தமும் உனக்கு வச்ச ட்விஸ்டடு எது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுகன்யாவுக்கு ஒண்ணுமே புரியல, அடடா நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி. அப்ப பழனிவேல் இருந்துகிட்டு, என்ன சுகன்யா இவங்க சொல்றாங்க, நீ என் கூடல படுத்திருந்த, அது வந்துங்க தூக்கம் வரலன்னு ஏய் சொல்லு, உண்மையை சொல்லுடி, எங்கடி அந்த பணம் அப்படின்னதும், பணம் நான் எடுக்கவே இல்லை, ஆனா நீங்க வந்ததை பார்த்தேன், பணத்தை எடுத்து நான் என்னங்க பண்ண போறேன் அப்படின்னு ஒண்ணுமே தெரியாதவ மாதிரி நடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம சுகன்யா இருந்துகிட்டு உண்மையை சொல்லிடலாமா இல்ல இவங்க நம்மளை அடிச்சு புடுவாங்களான்னு பயந்துகிட்டு, இல்லைங்க நான் வந்து இப்படியெல்லாம் சொல்ல வரல, எனக்கு தெரியும் அப்பயே உங்ககிட்ட ஏதாச்சும் சொன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமோன்னு அப்பயே எனக்கு கஷ்டமா இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பழனிவேல் இருந்துகிட்டு, அடியே என் மானத்தை வாங்கிட்ட, உன்னை நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்குது.
எப்படிடி என் கூட இருந்துகிட்டு இப்படி திருட உனக்கு புத்தி வருது? நான் தான் ஏமாளியா இருந்திருக்கிறேன்
அப்படின்னு சொல்லுமோ சக்திவேல் சொல்றாங்க. என்ன இனிமேலும் இந்த திருட்டு புத்தி உள்ளவளை வீட்டுல வச்சிருந்தா வீடு விளங்காது அப்படின்னு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுறாங்க. நம்ம பழனிவேல் போய் முத்துவேலோட காலில் விழுந்து, மன்னிச்சிருனே, அவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலனே, அவ பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு தம்பி, உனக்காகத்தான் நாங்க இம்புட்டு நாளும் அமைதியா இருந்தோம். ஆனா இவன் இருக்கிறத விட பறக்கிறதுக்கு ஆசைப்படுறா, அதுவும் இல்லாம கிடைச்சதை விட இன்னும் மேலும் மேலும் கிடைக்கணும்னு ஆசைப்படுறா. அதனாலதான் இவளுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு இவளை நாங்க அடக்க போறோம். நீ என்ன நினைச்சாலும் நீ எங்களோட தம்பி, உனக்கு என்ன தேவையோ அதை எங்களுக்கு செய்ய தெரியும். ஆனா இவ யாரு, இவ எதுக்காக இப்படி எல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லவும், அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலனே. என்னடா இன்னைக்கு இப்படி பண்றவ நாளைக்கு வீட்டுல இருக்க சொத்து பத்து நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உன்னையும் விட்டுட்டு ஓடிட மாட்டான்னு என்னடா நிச்சயம் அப்படின்னு சொல்றாங்க. எங்க பழனிவேலுக்கு என்ன சொல்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அண்ணன் இப்படி கேக்குறது வாஸ்தவம் தான். இவளுக்கு ஏன் இப்படி ஒரு அல்ப ஆசை, இவ ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறா, இவளை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்குது, ச்சே இவளோட எனக்கு பெரிய தொந்தரவா போச்சு அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. அப்பா உடனேன்ட்டு என்ன மன்னிச்சிருனே அப்படின்னு மன்னிப்பு கேட்கவும் சுகன்யா இருந்துகிட்டு, நீங்க எதுக்குங்க அவங்க கால்ல எல்லாம் விழுந்துகிட்டு இருக்கிறீங்க, இது நமக்கு சொந்தமான பணம்னு தைரியமா சொல்லுங்க, இல்லைன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன் உங்க அண்ணனையும் இன்னொரு அண்ணனையும் அப்படின்னு சொல்றாங்க. பாத்தியானே தப்பு பண்ணுனாலும் எப்படி தைரியமா பேசுறானே, இவ எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா, நம்மளையே ஆட்டி படைக்க வந்தவனே அப்படின்னு சக்திவேல் சொல்றாங்க.